ரமலான் எப்படி எங்களை விட்டு செல்கிறதோ அதே போன்று பலரது உள்ளத்தில் ரமலான் எங்களை விட்டு செல்வது போன்று இன்னென்ன விஷயங்கள் எங்களை விட்டு சென்று விடும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த ஷவ்வாலை நிறைய பேர் எதிர்கொள்வார்கள். சிலரை பொறுத்தவரைக்கும் இந்த ரமலான் தான் 5 நேரம் தொழுவதற்கு கூட உள்ள ஒரு மாதமாக இருந்தது. ரமலான் போன பின்னால் அவர்கள் மிக முக்கியமாக இந்த ரமலானிலே எந்த கவனத்தை எடுத்திருப்பார்கள் என்று சொன்னால் 5 நேரம் தொழுவதற்கு தான் என்ன செய்திருப்பார்கள், மிக முக்கியமான ஒரு கவனம் எடுத்திருப்பார்கள். காரணம், அதற்கு முன்னால் அவர்கள் தொழுகின்றவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள். நாம் பேசுகின்ற எல்லா வணக்கம் சம்பந்தமான நாம் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான அமல்கள் என்று நம்ம பேசக்கூடிய எல்லா அதாவது தூண்டுதல் சம்பந்தமான ஹதீஸ்களை எல்லாம் அவர்கள் எதற்கு விளங்கியிருப்பார்கள் என்று சொன்னால் இந்த 5 நேரம் தொழுவது கடமையான விஷயங்களுக்கு விளங்கியிருப்பார்கள். காரணம், ரமலானுக்கு முன்னால் அவர்கள் இந்த கடமையான விஷயங்களை கூட நிறைவேற்றாதவர்களாக இருந்திருப்பார்கள். ரமலானிலே அவர்களுடைய மிகப்பெரிய போராட்டமாக இந்த கடமையான விஷயங்களை செயல்படுத்துதல் தான் இருந்திருக்கும். இந்த 5 நேரம் தொழுதல், முக்கியமாக எதெல்லாம் ரமலானுக்கு முன்னர் நம்ம செய்ய வேண்டி இருந்ததோ அவைகளை கடைபிடித்தல் என்பதுதான் இருந்திருக்கும். இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் அவர்களால் சட்டை செய்தோ அல்லது நினைத்தோ பார்க்க முடியாத ஒரு அம்சமாக இருந்திருக்கும். இதன் பின்னால் இப்போ அவர்களது பெரிய மனப்போராட்டமாக எதிர்க்கும் என்று சொன்னால், எப்படி நான் ரமலானுக்கு பின்னால் 5 நேரம் தொழுவது, சுன்னத்து தொழுவதல்ல, 5 நேரம் ரமலானுக்கு பின்னால் நான் எப்படி தொடர்ந்து தொழுவது, ரமலானுக்கு பின்னால் எப்படி நான் தொடர்ந்து இஸ்லாம் கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி தொடர்ந்து கடைபிடிப்பது என்பது ஒரு போராட்டமாக மாறியிருக்கும். காரணம், இன்றைய இந்த சூழல், ரமலானுடைய சூழலை நாம் பார்க்கிற நேரத்தில் நாம் அமல் செய்யக்கூடிய அமைப்பிலான தோதுவான எல்லா வழிகளும் இங்கே அமைந்திருக்கும், எல்லா விதமான சூழலும் அதற்கு அமைந்திருக்கும். குடும்ப பின்னணி, ஊருடைய பின்னணி, பள்ளியுடைய இந்த மாதிரி எல்லா நண்பர்களுடைய சூழல் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி அமைந்திருப்பதனால அமல்கள் செய்வதற்கும் ஒரு விஷயத்தில் நிலைத்திருப்பதற்கும் ஓரளவு இலகுவாக இருந்திருக்கும். ரமலானுக்கு பின்னால் என்ன செய்வது, நம்ம எப்படி தொடர்ந்து இருப்பது என்கின்ற கேள்வியிலேயே இந்த ரமலான் அவர்களை கழிந்துவிடும், அவர்களை கடந்து சென்றுவிடும். அதோடு என்ன, அவர்களும் பழைய நிலைக்கு ஆளாகி விடுவார்கள். இது ஒவ்வொரு ரமலானிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒவ்வொரு ரமலானிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனால பள்ளிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இவர்களை காணவில்லை என்ற ஒரு போர்டு என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. இவர்களை காணவில்லை, ரமலானில் பார்த்து வந்தோம், இப்போ இவர்களை காணவில்லை என்று. அது ஒரு தவறான அணுகுமுறை. ஆனால் அப்படி போடக்கூடிய அந்த நிலையெல்லாம் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். இந்த மாதிரி மக்களை காணவில்லை என்று சொல்ற அளவுக்கு பள்ளி வாயில்கள் என்னது குறைந்து போயிருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ இந்த நேரத்தில் நாம் பயன்பெறக்கூடியவர்களுக்காக கொஞ்சம் அது சம்பந்தமாக ஜித்தியத்தோடு மிக கவனத்தோடு இந்த விஷயத்தை நான் கையாள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சில செய்திகளை நான் எடுத்து சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அழகான ஒரு அடிப்படையை சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமலில் வெற்றி பெறுவதற்கான பின்னணியாக அது இருந்திருக்கிறது என்பதை அந்த செய்தி எங்களுக்கு சொல்கிறது. நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதா சல்லா சலாத்தன் அஸ்பத்தஹா, இதா அமில அமலன் அஸ்பத்தஹு, நபி அவர்கள் ஒரு தொழுகை தொழுதால் அதை தொடர்ந்து தொழுவார்கள். ஒரு தொழுகை தொடர்ந்தால், ஒரு தொழுகையை தொழுது விட்டார்கள் என்று சொன்னால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு அமலை நபி அவர்கள் செய்தால், ஒரு வேலையை செய்தால் அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அதாவது கண்ட ஒரு விஷயத்தை என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். நபி அவர்களிடத்திலே ஒரு செய்தி, ஒரு நிலை இருந்தது. எப்படி என்று சொன்னால், எதுவாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு பண்பு, ஒரு போக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது. அதனால தான் நபி அவர்களை பற்றி வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அமல் மட்டுமல்ல, குண இயல்புகள்ல, தேர்வு முறைகள்ல, சாதாரணமான அஹ்லாக்குகள்ல, நடைமுறைகள்ல எல்லாம் ஒரு மனிதன் நீங்க அளந்து விட முடியாது. ஒரு மனிதனை அளந்து விட முடியாது. ஏனென்றால் வந்து ஒரு விஷயத்துல வந்து தொடர்ந்து செய்வார், இன்னொரு விஷயத்துல நேத்தொண்டு செய்வார், இன்றை கொண்டு செய்வார், நாளை கொண்டு செய்வார். இப்படித்தான் மனிதர் இருப்பார். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா குய்யிர பைன அம்ரைன் இல்ல இக்தார ஐஸரஹுமா மா லம் யகுன் இஸ்மா, இரண்டு விஷயங்கள் கொடுக்கப்பட்டு நீங்கள் இந்த ரெண்டுல ஒன்றை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த வேலையை முடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் நபி அவர்கள் அதிலே இலகுவானதைத்தான் கடைபிடிப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே லேசானதைத்தான் சாய்ஸ் பண்ணுவார்கள். அந்த லேசான பாதை பாவமாக இல்லாத வரைக்கும். அது பாவமாக இருந்துவிட்டால் கஷ்டமான ரூட் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிப்பார்கள். இப்படி நம்மளை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? அவரை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் செய்வார் என்று என்ன செய்ய முடியாது, எதையும் சொல்ல முடியாது. இன்று நிறைய பேரிடத்தில் தொடர்ச்சியாக செய்தல் என்பதை எப்படி வழங்கிக் கொள்றோம்னா, பார்த்தல்ல அவரா சொல்லி, என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லித்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோமே தவிர அவரது வாழ்க்கை ஸ்டைலை பார்த்து இதில் அவர் தொடர்ச்சியாக இருப்பார் என்று சொல்லி ஒரு பிரயோசனமான விஷயத்தை சொல்ல முடியாது. ட்ரெஸ்ல சொல்லலாம், அல்லது ஒரு அதாவது வேறொரு விஷயங்கள்ல சொல்ல முடியுமே தவிர அமலுடைய விஷயத்தில் எதை நாம் அதாவது கண்கூர்ந்து பார்ப்போமோ அது போன்ற விஷயத்தில் தொடர்ச்சி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாத ஒரு நிலை நம்ம இருக்கிறதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் முதலாவது என்ன செய்வார்கள்? நம்மளை பத்தி எந்த மனைவியா சொல்ல முடியும் முதலாவது என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை என்ன செய்வோம், நம்ம செய்து கொண்டிருப்போம். இதுதான் என்று சொன்ன மட்டும் எந்த ஐடியாவுமே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள போற நேரத்தில் முதலாவது இதுதான் செய்யணும் நம்மகிட்ட ஒரு சிந்தனை இருக்குதா? இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், முதலாவது பல் துலக்குவார்கள். வீட்டுக்குள்ள நுழைந்தால் முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா பல் துலக்குவார்கள். நம்ம வீட்டை விட்டு வெளியேறினா முதலாவது என்ன செய்வோம், பல் துலக்குவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள நுழைந்தால் முதலாவதாக பல் துலக்குவார்கள். அப்ப இந்த செய்தி இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று கேட்கிற நேரத்தில் முழுமையாக சொல்ல முடிகிறது. இப்படித்தான் அவருடைய லைஃப் ஸ்டைல் இருந்தது, இப்படித்தான் இருப்பார்கள். அமலுடைய விஷயம், மார்க்க விஷயங்கள் மட்டுமல்ல, குணங்கள்ல மற்ற மற்ற விஷயங்கள்ல எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இருந்தார்கள். உதாரணமாக நபி அவர்கள் இதா ஹத்தத ஹதீஸன் அஆதஹு ஸலாசா, ஒரு மனிதர்களோடு பேசினா ஏதாவது ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னால் அதை மூன்று முறை சொல்வார்கள், அதை மூன்று முறை சொல்வார்கள். வளமை ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன செய்கிறது இருந்திருக்கிறது. உலகத்திலே நிறைய பேருக்கு கடைபிடிக்க முடியாத விஷயம் என்றால் இதுதான். ஒரு அறிஞர் சொல்கிறார், பெரும் பெரும் திறமையானவர்களுடைய மிக முக்கியமான பலகீனம் என்ன தெரியுமா? ஆரம்பிப்பதை முடிக்க மாட்டார்கள். இமாம் இப்னுல் ஜௌசி சைதுல் ஃபவாயித் என்ற நூலில் என்ன செய்கிறார்கள், சைதுல் ஹாத்திர் என்ற நூலில் என்ன செய்கிறார்கள், இதை சொல்கிறார்கள். எப்படி? அதாவது எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அதை முடிக்க மாட்டார்கள், ஒழுங்கா என்ன செய்ய மாட்டாங்க, பெருசா ஆரம்பிப்பாங்க, ஒண்ணுமில்லாம என்ன செஞ்சிடும், அது முடிந்து விடும் என்று சொல்லி சொல்றார். இது திறமையானவர்களுடைய பலகீனம் அப்படின்னு என்ன செய்கிறாரு, சொல்லி காட்டுகிறார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் ஒரு ஸ்டைலை எங்களுக்கு என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. போக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நம்மளால் காண முடிகிறது. பல இடங்கள் நீங்கள் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடைமுறை என்ன செய்யலாம், காணலாம். எந்த அளவுக்கு காணலாம் என்றால், நம்ம வந்து ஒரு வேறொரு வேலை செஞ்சேன்னு வைங்களேன், திடீர்னு வளமையாக இருந்துட்டு ஒரு வேற வேலை செஞ்சா என்ன செஞ்சிடும், அடையாளம் விளங்கிரும். ஆனா நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய வேலைக்கு அடையாளம் விளங்குதில்லை. மாறி நம்ம செய்வோம். நான் ஏன் போனேன் தெரியுமா, நான் ஏன் செஞ்சேன் தெரியுமா, நம்ம தான் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டியிருக்கிறதே ஒழிய வளமையா அவர் இப்படி செய்ய மாட்டாரே என்று விளங்கக்கூடிய அமைப்பிலான வேலைகள் நம்மிடத்திலே குறைவாக இருப்பதை என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்படி இருக்கவில்லை. திடீர்னு மாறி செய்தார்கள் என்றால் புரிந்துவிடும். ஒரு தடவை நபி அவர்கள் அசர் தொழுகை தொழுதார்கள். தொழுது விட்டு எங்களை எல்லாம் கடந்து என்ன செஞ்சாங்க, வேகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைஞ்சிட்டு வந்தாங்க. வந்து சொன்னார்கள், நான் ஏன் வேகமாக நுழைந்தேன் தெரியுமா? ஏன்னா நபித்தோழர்கள் வந்து அதை என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி செய்ய மாட்டாங்களே, என்ன திடீர்னு இப்படி எல்லாரையும் கடந்து வேகமா போறாங்களேன்னு பாக்குறாங்க. அவங்கள்ட்ட ஒரு வளமை இருந்தது. நம்ம அப்படி பார்க்கலுமா, இவர் தொடர்ந்து இருப்பார்னு சொல்லவும் இயலாது, திடீர்னு போவாரான்னு என்னது சொல்ல இயலாது. எங்கள்கிட்ட தொடர்ச்சியான ஒரு எந்த அமலும் என்ன செய்யாது, இருக்காது. இப்ப ரசூலுல்லாஹ் வந்து போட்டு விளங்கப்படுத்துறாங்க, நான் ஏன் போனேன்னு தெரியுமா அப்படின்னு. நம்ம இப்படி விளங்கப்படுத்த மாட்டோம், அதுக்கு தேவையும் இருக்காது. ஏன் தேவை இருக்காதுன்னா நம்ம வளமையா இருந்திருக்க மாட்டோம், வளமையா போயிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு வேற மாதிரி என்ன செஞ்சிருப்போம், செய்திருப்போம். வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள், ஒரு வீட்டில் கொஞ்சம் தங்கம் இருந்தது, அது எனக்கு ஞாபகம் வந்தது, உடனே நான் தொழுகையில் எனக்கு அது ஞாபகம் வந்தது, உடனே அதை தர்மம் செய்யுமாறு ஏவி விட்டு வந்தேன் என்றாங்க. தொழுது முடிச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 5 நிமிடம் இருந்துட்டு போகணும்னு நினைக்கல, உடனே அதை போய் எனது தர்மம் செய்து விட்டு வர, தர்மம் செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிட்டு என்ன செஞ்சேன், அதை வந்தேன். அதான் எனக்கு தொழுகையில் என்ன செஞ்சது, இப்படி ஒன்று இருக்கிறதே என்று ஞாபகம் வந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை எப்படி சுன்னாவாக அணுகுகிறோமோ அதே போல ஒரு சில விஷயங்களை நாங்கள் எப்படி அணுக வேண்டி இருக்கிறது என்றால், எப்படி நபி அவர்களிடத்தில் இந்த தொடர்ச்சி இருந்தது, வகையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வகையோடு சம்பந்தப்படாத விஷயங்களில் கூடலாம் நீங்கள் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தொடர்ச்சி இருந்ததை நீங்கள் காணலாம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே சொல்கிறார்கள், எங்களுக்கும் அதை தூண்டுகிறார்கள். அஃதலுல் அமால் அதுவமுஹா வ இன் கல்ல, அமல்களில் சிறந்தது குறைந்திருந்தாலும் தொடர்ந்து இருப்பது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.